அது என்னங்க பேனா பக்கிரி, ரொம்ப புதுமையா இருக்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
ஏய் ஏய், நான் பேனா பக்கிரிட்ட வந்தா நீயும் பேனா பக்கிரிட்ட வரணுமா? என்னையா அவங்க கிட்ட இடைஞ்சலா போச்சே?
எங்க பத்திரிக்கை என்ன உங்க பத்திரிக்கை மாதிரி டுபாங்கூர் பத்திரிக்கையா? அமோகமா அஞ்சு லட்சம் பத்திரிக்கை ஓஹோன்னு போய்கிட்டு இருக்கியா?
அத நீ சொல்லிட்டா போதுமா?
நான் தான் பத்திரிக்கைக்காரன், நான் தான் சொல்ல முடியும். இங்க பார், தங்க பிரேம் கண்ணாடி, தங்க செயின், உன்னை எடிட்டரே போட்டது, தங்க ஜரிகை வேட்டி.
எல்லாம் வாடகை தானே?
ஆமா, ஆறு ரூபா பிளாட்பாரம் சட்டை போட்டு காது குடையிற மாதிரி அலையிற நீ என்ன பார்த்து வாடகைன்னு கேக்குற?
எவன்டா காது குடையறவன்? சிலுக்கு ஜிப்பா, கையில டைரி, உன் தொழிலே வேறடா.
என்னையா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
வாயா, அவனை பர்மனண்டா உள்ள தள்ள. இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி பேனா பக்கிரின்னு பேர் வந்தது? ஓஹோ, நீங்க தனிமையில தான் சொல்ல விரும்புறீங்களா? வாங்க கைட்டிக்கலாம். ஐயா, தனிமையில வந்துட்டோம். இப்ப சொல்லுங்க, ஒரு சாதாரண பக்ரி எப்படி பேனா பக்ரியா நீங்க? உங்களை ஒரு ஈ காக்கா கூட டிஸ்டர்ப் பண்ண கூடாது இல்ல? கரெக்ட். அப்பதான் கதையில ஜீவன் இருக்கும். வாங்க, ஈ காக்கா இல்லாத இடத்துல போய் பேசுவோம். வாங்க. பயங்கர தனிமை. இப்பயாவது சொல்லுங்க, உங்களுக்கு ஏன் இந்த பேர் வந்ததுன்னு.
பேனாவை கொடு.
இந்தாங்க, நான் பயந்த சுபாவம் நீங்களே எழுதி கொடுங்க.
இதுதான்டா பக்கிரி பேனா பக்கிரியான கதை. அவன் அவன் கத்தி அருவாள்ல காரியத்தை முடிப்பான், நான் இந்த பேனாவால காரியத்தை முடிப்பேன். என்ன பாக்கெட்ல இருக்கிறத சீக்கிரம் இல்ல தொண்டைக்குள்ள நிப்பு my எடுக்கும்.
ஒண்ணு இல்ல.
என்ன வாட்ச
இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கினது.
டாய், அரணா கைடு தங்கத்துல போட்டிருக்கியா வெளியில போட்டிருக்கியா?
கடல்ல போட்டிருக்க. ஏழை குடும்பம்.
நீ எல்லாம் ஒரு ஆளு.
நீங்க பெரிய ஆளு. நம்பர் முன்னூறு இல்ல சொல்றேன்.
ஜெயிலர்ட்ட போய் சொல்லான்னு பாக்குறியா? இறக்கிடுவேன். நான் சொல்றதெல்லாம் எழுது. பேனா பக்கிரியின் உண்மை கதைக்காக இந்த வாட்சை சன்மானமாக தருகிறேன். போடு கையெழுத்த.
இப்படிக்கு பேனா பக்கிரி.
ஓம் பேர போடுறா.
உட்டாலக்கடி உலகநாத பிஏ.
போடா.
ஐயோ மாமா வரான்.
ஏயா உல்டா பையா, கொஞ்சம் விட்டா தலையில மிளகா அரைச்சிருவியே. என்னங்க தனியா விட்டு பேனா பக்கிரிட்ட போய் கதை கேட்டு வர்ற? முகத்தை பார்த்தா பேயறிஞ்ச மாதிரி இருக்கு. திகில் கதையா?
இல்ல, தெய்வீக கதை. இன்னொரு லவ் வித் சென்டிமெண்ட் கதை இருக்கு, போய் கேக்குறியா? ஓ பக்கிரண்ணா, இன்னொரு கதை வேணுமா? டெய்லி அஞ்சு லட்சம் காப்பி வியாபாரம், கோல்டு பிரேம் கண்ணாடி, சிலுக்கு ஜிப்பா, ரெண்டு செயின், கையில கோல்டு ஸ்டாப் வாட்ச், ரெண்டு மோதிரம், ஜரிகை வேஸ்ட்.
உன்னை எடிட்டர் போட்டதுன்னு, தங்க ஜரிகை.
அங்கிள்.
Yes my son.
பேனா இருக்கா?
எதுக்கு?
எழுதுதான் பாக்கலாம் தான்.
பூரா வச்சிருக்கேன்.
ரொம்ப வசதி தான். சென்றுவா மாமாவே சென்று.
அந்த இன்னைக்கு ஜெயில் டேன்னாங்களா, அதனால முட்டை மட்டன் குருமா கிடைக்கும்னு நான் என்ன பண்ணேன் தெரியுமா? நேத்து ராத்திரி ஒண்ணுமே சாப்பிடாம வயிற காலியா போட்டு வச்சிருந்தேன்னா கண்ண முஞ்செல்லாம் போய் டிலோன்னு இருக்கு.
நீயாவது ஒரு வேளை தான் வயித்த பட்டினி போட்ட, நான் வயித்த மூணு வேளையும் காலியா வச்சிருக்கேன் தெரியுமா? கவலைப்படாத, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிருவோம்.
ஆ
சாமி வந்து சிரமே தட்டு கொடுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையா,
எனக்கும் சொல்லி வாங்கிட்டடா.
எச்ச பண்ணாம ஆயின சொல்லு.
போடுங்க. அதுல போடாதீங்க, அது சாமி விரதம் இருக்கிறவங்க தட்டு. எல்லாம் என் தட்டுல போடுங்க. அதையும் போடுங்க, அதையும் போடுங்க.
என்னடா அது காலியா இருக்குது?
உங்க சாமி விரதம் இருக்குங்களா, மட்டன் மட்டும் தான் சாப்பிடக்கூடாது அவரு சொன்னாரு.
நாங்க ஐயப்பன் சாமிக்கு விரதம் இருக்கிறோம். நாங்க என்ன சாமி தெரியுமா விரதம் இருக்கிறோம்? என்ன சாமி அது?
காட்டு முன்சாமி வீர முனியாண்டி விலாசாமி
இதுக்கு கோழி பிரியாணியே வச்சு படைக்கலாம், ஏன் பீடி சிகரெட்டே படைக்கலாம்.
போன்தா அது சாராயமே குடிக்கும் தெரியுமா?
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இந்த ரெண்டு சாமிங்களுக்கு படைக்காம எவனாவது சாப்பிட்டீங்க மவனே, அப்புறம் வாந்தி
வயித்தால ஆமா.
பேதி. ஆ
ஏய், முட்டி திங்காதடா, வயித்தால போக போகுது. குருசாமி சாப்பிட்டு இருக்காருல்ல.
காலையில இருந்து அஞ்சு வாட்டி வயித்தால போயிடுச்சு. அஞ்சு ஒண்ணு ஆறு போயா.
பெண்கள் சங்கத்திலிருந்து ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க, எல்லாரும் வாங்க.
உனக்கு உயரம் இருந்துகிட்டு ஆளை பாக்குற பார்வையை பாரு.
வயித்து பார்த்து ஆளை எடை போடாத. ஓகே. போச்சு போச்சு, உன் பழப்பெல்லாம் போச்சு. சாமியார் வேஷம் போட்டு நான் அல்வா கொடுத்துனுங்க. இப்போ ஒரு சாமியார் புதுசா வந்துக்காரு. இனிமேல உன் பப்பு வேவாது.
எனக்கு போட்டியா? நானும் இல்ல அவனும் பார்த்துறேன். இங்க எங்க இருக்கிறான்?
வாங்க வாங்க, ரெண்டு சாமிகளுக்கு போட்டி நடக்க போகுது.
எப்படியா? எப்பா, அங்க என்னடான்னா ஊர்காத்த மாரியம்மனை வச்சுக்கிட்டு பைப்பு நாட்டுங்க, அதையும் கெடுத்துட்ட. எனக்கும் வயசாகி போச்சு, இந்த ஜெயில நான் இன்னும் வேலை செய்ய முடியும் சொல்லியா? அதனால சாமி பேரை வச்சுட்டு மங்களம் பாடிங்க கிடக்குறேன், அதையும் கெடுத்துறாதா நாயினா. அதனால உன் காலில் விழுந்துட்டேன்.
அங்க என்ன சவால் விட்டு வந்த, இங்க என்ன காலில் வந்து கிடக்குற?
போடா எமர்ஜென்சில கொண்டவன. யார் இவரு? என் சிஷ்யன்டா. இல்ல குரு.
இவன் எப்படி இங்க வந்தான்?
காதல் தகராறுங்க, பெரிய கலாட்டா ஆகி போச்சு.
அத ஊர் பஞ்சாயத்து வச்சு தீர்க்க வேண்டியது தானே.
அது எப்படிங்க அடுத்தவன் பொண்டாட்டி டாவடிச்சா லேஸ்ல விட்டுருவாங்களா? இந்த நட்டையும் பொண்டாட்டி தாங்க டாவடிச்சான். அதுல வந்த சண்டையை ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள போட்டாங்க.
ஆச்சியா ஆ
யோ, எங்க அண்ணன் தான் உன் முதலாளி மருமகன்.
நை நை ஜோஜோ.
ஃப்ராடு பண்ண மாட்டேன்னு நெருப்பு மேல சத்தியம் பண்ணாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் வீட்டுல ஏதாவது சிலும்சம் பண்ணிட்டாரா? இந்த அஞ்சாறு மாச கேப்ல எங்க போயிருப்பாரு? உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். எங்க போனாரு?
அண்ணே, பசு வெறிக்குது.
நல்லாவே வெறிக்குது.
யோ, உன்னதாயா பசு வெறிக்குது. யோ, பசு வெறிக்குதியா?
பரவாயில்ல, வெறிக்கட்டேன்.
பசு வெறிக்குதியா?
வேலை பெரிய.
என்னண்ணா குட்டியா இந்த ஆட்டம் ஆடிட்டு வரான்?
உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன். நாளைக்கு நமக்கு ஜெயில் டே.
அப்படின்னா
நாளைக்கு ஜெயிலுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அது மட்டும் இல்ல, காலையில நமக்கு முட்டை, மட்டன் குருமா, ரோஸ் மில்க், இதெல்லாம் யார் கொடுக்குறாங்க தெரியுமா? பெண்கள் சங்கத்துல இருந்து அழகழகா பொண்ணுங்களா வந்து நமக்கு சப்ளை பண்றாங்க.
அப்ப தூண்டா ஜெயில இருக்கிற எல்லாருக்கும் ஒரே ஜாலியா.
இங்க பாரியா, கிழிஞ்ச பேண்ட்.
Nayagam, meet mister Rajan.
Hello.
எல்லாரும் சிரிச்சு முடிச்சிட்டீங்களா? நீங்க சிரிச்சீங்கிறதுக்காக நான் வருத்தப்பட போறதில்ல. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறேன். ஏன்னா நேத்து ராத்திரி தான் நான் அமெரிக்காவில இருந்து புறப்பட்டேன். அமெரிக்காவுடைய லேட்டஸ்ட் ஃபேஷன் இந்த ஒன்றரை பேண்ட் தான். இதுக்கு பேரு சிகாகோ ஜீன்ஸ். மிஸ்டர் டுமில் ராமன்சன் என்னுடைய அமெரிக்க நெருங்கிய நண்பர். Come on.
ம். ஐயோ ஐயோ ஐயோ.
என்னங்க பேசுறாரு?
எவன் கண்டது? ஏதோ சிக்காகோ இங்கிலீஷ்ல பேசுறாராம்.
இப்ப இவர் என்ன சொல்றாருனாங்க, நம்ம இந்தியா கூட ஒரு வியாபார தொடர்பு வச்சுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டாருங்களாம். இப்ப உங்க எல்லாம் பார்த்த பிறகு அந்த எண்ணத்தையே கைவிட்டாருங்களாம். ஏன்னு போலங்க,
ஆ சிக்காகோ நாலு மாசம்.
இந்த ஒன்றரை பேண்ட் சிக்காகோக்கு வந்து நாலு மாசம் ஆச்சுங்களாம். இப்ப இவரை பார்த்து நீங்க கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டீங்க. அதனால ஃபேஷன் தெரியாத உங்களை யாரையும் பார்ட்னரா சேர்த்துக்க இவர் விரும்பல. ஆமா ஆமா,
சீக்கிரம் ஒன்றரை பேண்டோட போங்க, அப்பதான் உங்களை பார்ட்னரா சேர்த்துக்குவாரு.
இந்த ஊர்க்காரங்க பைத்தியார பயிலுக.
நாம எந்த ஊரு?
ஆ அண்ணே பசு வெறிக்குது. சரி நம்ம ஓரம் கட்டிக்கிடுவோம்.
Hello, hi hi, hello.
உள்ளூர்காரன்னா வெறிக்க மாட்டேங்குது, வெளியூர்காரன்னா வெறியோ வெறியோன்னு வெறிக்குது பசு. யோ மணியாயி போச்சு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட போறாங்க. இந்தா அந்த டிவி அங்க வையி, அந்த டிவி அதுக்கு பக்கத்துல வையி. போ போ.
இந்த டிவி எங்க வைக்க?
மார்வாடி கடையில போய் வையி.
சரிங்க.
ஏய் இங்க வைடா. விளையாட்டுக்கு சொன்னா உடனே வச்சிருவாங்க இருக்க. டேய் என்னடா பேண்டெல்லாம் கிழிச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இது சிக்காகோ ஜீன்ஸுங்க. ஃபேஷனை பத்தி உங்களுக்கு என்ன தெரிய போகுது? சரியான பைத்தியம்பா.
இத பெத்தாப்பனே நாங்க எங்களை போய் பைத்தியம்னு சொல்றியா? எல்லாம் எங்க நேரம்டா. ஏய் சவுண்ட கட் பண்ணுங்கடா.
அப்ப ஊம படமால தெரியும்.
ஊமையா இருந்தா பரவாயில்ல, போங்கடா.
சரி வாங்கடா போலாம்.
போங்கடா. மூஞ்சியும் மோர கட்டி பாரு. வக்கீலே மாட்டிக்கிட்டான், வகையா மாட்டிக்கிட்டான், ஏ மாட்டிக்கிட்டான், வக்கீலே மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டான் ரெண்டு.
மாட்டிக்கினானா?
இல்லைங்க, மார்க்கெட்டுக்கு போனா அதான் அவன் மாத்தி சொல்றான்.
மன்மதலீலையை ஒன்ற
இடியட், அறிவில்ல உனக்கு?
ஐயா கை வச்சுட்டான்.
யோ பொண்ணு மேல கை வச்சான். யோ பொண்ணு மேல கை வச்சாயா?
என்ன கை வச்சுட்டானா? விடாதீங்க அவனை, இதுக்குன்னே பஸ்ல வரானுங்க.
அடியா பையில சும்மா
சொல்லாதீங்க, வந்து அடி. ஒரு இளம் தாய் குளத்து மேல கை வச்சான் பாட்டி. வந்து போடு.
அப்படிதான் போடு,
அடிக்காதீங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ நான் வக்கீலு.
அடுத்தவன ஜாமீன் எடுக்க போலீஸ் ஸ்டேஷன் போறீல?
பின்ன என்ன போஸ்ட் ஆபீஸ்க்கா போவாங்க?
டேய் இப்ப உன்ன ஜாமீன் எடுக்க பொண்டாட்டி வர சொல்லு.
ஆமா போவேன். அட பாவிங்களா, நான் அடுத்த வாரம் அரசாங்க வக்கீலாக போறேன். அதுக்குள்ள என் பொழப்ப கெடுத்துறாதீங்களா பாவிங்களா.
ஒளிஞ்சு போறான், விட்டு தொலைங்க சார்.
சும்மா இருங்க. இவனெல்லாம் கம்பிக்கு பின்னாடி வச்சுதான் சரிப்பட்டு வருவானுங்க.
போறா விடுங்க சார்.
இந்த ஆள பெரிய மனுஷன் விட்டோம்னா நாளைக்கு பஸ்ல ஏற பெரிய மனுஷன் இடுப்புல ஆரம்பிச்சிருவான். இவன் எழுதியாவது வாங்குங்க.
வக்கீல் சார் எழுதி தான் கொடுத்துருங்களேன்.
எழுதியா?
வக்கீல் வரதராஜன் எழுதி கொடுத்தது. இனிமேல் ஐந்து வயது பெண் குழந்தையிலிருந்து ஐம்பது வயது தாய்க்குள்ள வரை இடிக்கவே மாட்டேன். ஐம்பத்தி ஒண்ணுனா ஐயோ அதுக்கு அடிப்பானுங்க, உருவிட்டானுங்க. ம், இதுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஐயோ இப்பதான் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Yeah.